வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு sales வீடியோ உங்களை சந்திப்பது பெருமகிழ்ச்சி. இன்னைக்கான sales வீடியோ என்னன்னா நம்ம டியோ தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தி டியோ, ஆமாங்க, சிட்டு தான் வந்திருக்காப்புல இன்னைக்கு சேல்ஸுக்கு. இந்த சிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரு கிரே வித்து பிளாக் அந்த கண்டிஷனில் இருக்காரு இந்த சிட்டு. சிட்டுக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி சும்மா ஜொயின்னு சீவு பாருங்க, சிட்டுக்குருவி மாதிரி. அவர் தாங்க நம்ம சிட்டு டியோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர், Tirupattur இல் இருக்குது வண்டி. T N twenty three Vellore registration வண்டி Tirupattur இல் இருக்குங்க. இதுதான் லெஃப்ட் சைடு வியூ. ரொம்ப நீட்டாக இருக்குது. எந்த ஒரு ஸ்க்ராச்சஸோ இல்லை எந்த ஒரு அடியுமே கிடையாதுங்க. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, க்ளீனாக நீட்டாக இருக்குங்க வண்டி. இதுதான் லெஃப்ட் சைடு வியூ. ரெண்டு மிரர் கூட்டி ரெட் கலர் வியூவில் முன்னாடி ரெட் அண்ட் ஆஷ் கலரில் வண்டி சும்மா சிக்கன் இருக்குங்க. இது ஃப்ரண்ட் வியூ, அப்படியே பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் டயர் ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. இது நம்பர் பார்த்துக்கோங்க. முன்னாடி வைசர்லுமே எந்த ஒரு ஸ்க்ராச்சஸுமே கிடையாதுங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. இது ரைட் வியூ, அப்படியே பார்த்துக்கோங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி டியோ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதுவும் ஃப்ரண்ட் டயரும் புதுசு, பேக் டயரும் புதுசு அப்படிங்கிற பட்சத்தில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த ரேட்டுக்கு இந்த mileage கொடுக்குற டியோ. வண்டி Tirupattur புல்லாநேரி லொக்கேஷனில் இருக்குது. ரொம்ப ஒரு சூப்பரான வண்டி. யங்ஸ்டர்ஸ் ப்ளஸ் லேடிஸ் எல்லாருக்குமே ஒரு கம்ஃபர்டான வண்டினா நம்ம டியோ தாங்க சொல்லணும், சிட்டை தான் சொல்லணும். B S six twenty twenty two model, single owner வண்டி, இன்சூரன்ஸ் இருக்குங்க. ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி செவன்ட்டி எயிட் தௌசண்ட்ங்க, எழுபத்தி எட்டாயிரம் ரூபா. இந்த வண்டி வேணுன்றவங்க, நம்ம சிட்டு வேணுன்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வந்து வண்டியை பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஃபர்தராக வண்டியை பற்றி டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பேசுங்க, ஓனர் பேசுவாங்க. எந்த டீட்டெயிலோ எந்த ஒரு டவுட்டோ எது வேணுமோ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சிட்டு சீர்றாப்பில் வண்டி செம்மையாக போகுதுங்க. ஓட்டி பார்த்தேன், ரொம்ப நீட் அண்ட் லுக்காக இருக்குது. நைட் விஷனில் வண்டி சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டி நைட்டு தான் வீடியோ எடுத்து போடணும்னு இருந்தேன், பட் பேட் லக்கு, டைம் எனக்கு நைட்டில் செட் ஆகலைங்க. அதனால் இப்போ எடுக்கிறேன். வண்டியை சுற்றி பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகேங்களா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.